விஜி, இன்னைக்கு நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? என்ன விஜி, சந்தோஷமா இருக்க வேண்டிய நேரத்துல நீ இப்படி உம்முன்னு இருக்க?
இன்னைக்கு சந்தோஷமான நாள் தான். ஆனா எனக்கு சங்கடமா இருக்கு. எங்க வீட்ல என் மேல எவ்வளவு பாசமா இருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு அக்காக்கு மருந்து கொடுக்குற ஃபங்க்ஷன் கூட இருக்க முடியாம பொய் சொல்லி திருட்டுத்தனமா கிளம்பி வந்து எனக்கு என்னமோ எங்க வீட்டுக்கு பெருசா ஏதோ துரோகம் பண்ற மாதிரி தோணுதுங்க.
சொல்லிட்டியா? உன் ஃபீலிங்ஸ் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டியா? நான் என் வீட்டுல எங்க அப்பா, அம்மா, அத்தை எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு சந்தோஷமா தான் கிளம்பி வந்திருக்கேன். ஏன் விஜி, விஜய் உனக்கு ஒண்ணு தெரியுமா? என் வீட்டுல நான் ஒரே புள்ள. என் அப்பா என் கல்யாணத்தை ஊரறிய மேலதாளத்தோட சந்தோஷமா நடத்த ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. ஆனா நான் அவங்க ஆசையெல்லாம் நிராசையாக்கி அவங்களை ஏமாத்தி இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்கேன்னா ஏன்? நீ விஜி, நீயும் நானும் ஒண்ணு சேரணும். விஜி, விஜய், நீ என்னோட வாழ்க்கையில ஒரு பாகம். அதுக்கு முன்னாடி எனக்கு வேற எதுவுமே தேவையில்லை. விஜய், முகூர்த்த நேரத்துக்கு நேரமாச்சு. நீ போய் புடவை மாத்திட்டு வந்தேன்னா நம்ம கிளம்பலாம்.
ம்
Vijay, I love you.
டேய், எப்படிடா இப்படி அடிக்கடி கெட்டப்ப மாத்திட்டே இருக்க? ஆமா, எங்க அவ?
Dress changing.
கில்லாடுறா நீ, எப்படியோ நினைச்சதை சாதிச்சிட்ட.
டேய், நம்ம கண்ணில் பட்டது கையில சிக்காமையா போயிடும். ஆ?
டேய், அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா அப்பவும் நான் உன் ஃப்ரெண்டா இருக்கணும்டா.
ஓ விஜய், இந்த ட்ரெஸ்ல நீ எங்கேயோ போயிட்ட.
இவங்க தான் இனிமே எங்கேயோ போக போறாங்களே.
சரி போலாமா?
ஆ, பொதுவா கல்யாணம்னா மாப்பிள்ளை அடுப்பு பொண்ணு அடுப்புன்னு இருக்கும். ஆனா நம்ம கல்யாணத்துக்கு நாமளே போக வேண்டியதுதான். வாடா.
ஏப்பா ஒரு டீ கொடுப்பா. அடடே, வாங்க வாங்க வாங்க. இது பிடிப்பா.
வணக்கம் சார்.
ஆ, ஏன் லேட்டு?
சாரி சார், வர வழியில கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு.
அப்படியா? இதான் பொண்ணா?
ஆமா, இதான் பொண்ணு.
ஆ, நல்ல செலெக்ஷன் தான்.
Thank you.
Ah, time ஆச்சு, உள்ள போலாமா?
சரிங்க.
வாங்க.
போலாங்க சார்.
வா போஸ், என்ன இந்த பக்கம்?
மாமா தான் ஒரு வேலையை அமிச்சாரு.
ஆ
ஒரு சொத்துல வில்லங்க இருக்கான்னு ஈஸி போட்டு பாரு சொன்னாரு. அதான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரையும் போறேன்.
ஆஹா, ஒரு டீ சாப்பிட்டு போறதே.
இல்லை வேணாண்ணே, வேலை இருக்கு, கிளம்புறேன்.
ஆமா, என்ன வேலை செய்யற? வருமானம்லாம் எப்படி?
அதான் மாமா கொத்தாசையாக தான் இருக்கேன், அப்படியே போயிட்டு இருக்கு.
அது சரி, உங்க மாமாவுக்கும் வயசாகி போச்சு, பரவாயில்ல, அவருக்கு ஒத்தாசையா இருக்கிறது நல்லதான். ஆ சாப்பிடு சாப்பிடு.
என்ன போஸை கவனிச்சிக்கல? இப்போ ஆள் எப்படி மாறி போயிட்டார் தெரியுமா? எவ்வளோ பெரிய சண்டியராக இருந்தாப்புல, இப்போ பொண்டாட்டிக்கு நல்ல புருஷனாக மாறிட்டாப்புல. எல்லாம் சிதம்பரம் கொடுத்து வச்சவர் தான், நல்ல மருமகனாக வச்சிருக்காரு.
கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிச்சு. மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. புருஷன் பொண்டாட்டி தனியா இருப்பீங்க, நடுவுல நான் எதுக்கு?
ப்ளீஸ்டா.
டேய் நேரம்டா.
Thank you.
டேய் ஓகேடா, ஆல் the பெஸ்டா.
Ah ஓகே ஓகே.
வரேன்டா, வரேங்க.
என்ன விஜி,
பயமா இருக்குங்க.
பயமா இருக்கா? எதுக்கு?
எல்லாத்துக்கும் தான்.
விஜி, நான் உன் புருஷன் தானே?
ம்
நீ இப்போ இப்போ என் பொண்டாட்டி தானே?
ம்
அப்போ நம்ம ரெண்டு பேருக்குள்ள இந்த புருஷன் பொண்டாட்டிங்கிற அந்யோன்யம் இருக்கணும் இல்ல?
என்ன இல்லைங்க, நீங்க பழைய மாதிரி கெட்டவரை மாறிட்டீங்க.
நானும் மனுஷன் தானே, என்னோட உணர்ச்சிகளை நீ புரிஞ்சுக்கவே மாட்டியா? இத்தனை நாள் கல்யாணம் ஆகணும் கல்யாணம் ஆகணும்னு, இப்பதான் கல்யாணம் ஆயிடுச்சுல, இதுக்கப்புறம் என்ன?
இன்னும் கொஞ்சம் டைம் வேணும், கொஞ்சம் பொறுமையா இருங்க.
இருக்கேமா இருக்க, இத்தனை நாள் அப்படித்தானே இருந்தேன். என்ன பண்றது, என் தலையெழுத்து. நீ சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டே இருக்க. ச்சே, என்ன வாழ்க்கடா இது? இது பார், வாழ்க்கைனா மனுஷனை மனுஷன் புரிஞ்சுக்கணும், அதான் வாழ்க்கை. என்னடா நம்ம சொன்ன ஒரே வார்த்தைக்காக கட்டுப்பட்டு இத்தனை நாள் பொறுமையா இருந்து இப்ப கல்யாணம் பண்ணி புருஷனாய் நம்மளை அடையணுன்ற எண்ணத்தோட இருக்கானே, அவனை போய் நம்ம இப்படி கேவலம்.
இன்னைக்கு இது போதும், எனக்கு டைம் ஆச்சு. நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு கிளம்புறேன். பாய்.
அம்மாடி சரோஜா, உன் மாமியார் குடும்பம் வந்தாங்கல்ல, மருந்து குடுக்கற வரைக்கும் இருந்துட்டு போலாம்ல?
இல்லம்மா வந்தாங்க,
ஆம்.
இருங்க, நான் சரோஜாவை கேக்குறேன்.
அதுக்குள்ள
அது ஒண்ணும் இல்ல பெரியம்மா, ஊர்ல கடைய பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்ல. அது மட்டும் இல்ல, என் நாத்தனாருக்கு காலேஜ் வேற இருக்கு. அதான்
மாமியார் மட்டும் இருந்து கொடுத்துட்டு போயிருக்கலாம்.
அவங்க இங்க இருந்துட்டாங்கன்னா அப்புறம் அங்க இருக்கிறவங்களுக்கு யார் சாப்பாடு செஞ்சு கொடுக்கறது?
அக்கா
ஆ இந்த மருந்தை கொடு.
ஆ, குடு.
இந்தாங்க மருந்து. ஆமா, எந்தெந்த கோயில்ல இருந்து தீர்த்தம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
சிவன் கோயில், பெருமாள் கோயில், ஐயனார் கோயில், ஆஞ்சநேயர் கோயில், பிள்ளையார் கோயில், அஞ்சு கோயில்னு கொண்டாந்துருக்கோம்.
ஆமா மாமா, இந்த ஊர்ல நீங்க மட்டும் தான் ஆம்பளையா?
ஆ
இந்த வீட்ல வெறும் பொம்பளைங்க மட்டும் கூடி இருக்கிறோம்.
இந்த பாருடா, இந்த கேள்வி என்கிட்ட தான் கேட்கறதா? ஊர்ல எல்லா ரூட்லயும் போய் ரெண்டு பேரையும் தான் கூப்பிட்டேன். நீங்க மட்டும்தான் வந்திருக்கிறீங்க. கையோட புருஷங்களையும் கூப்பிட்டு வந்திருக்கலாம்ல. எல்லாரும் தனியா வந்து நிக்கிறீங்க.
ஏன் அத்தாச்சி, இது பொம்பளைங்க சம்மந்தப்பட்ட விசேஷம் தானே, பொம்பளைங்க தானே வரணும், ஆம்பளைங்களுக்கு என்ன வேலை?
அதுவும் சரிதான்.
ஆமா, இந்த போஸ் பையன் எங்க காணோம்? அவன் பொண்டாட்டிக்கு தானே மருந்து கொடுக்கறோம்.
இதா வந்துருவாம்மா, இதா அவசர வேலையை போனா இந்தா வந்துருவான் வந்துருவான்.
நேரம் ஆகுதுல்ல, சீக்கிரம் வர சொல்லுங்க.
அப்பாடா வந்தியாப்பா, எல்லாரும் வந்துட்டாங்கப்பா. தனத்துக்கு நீ மருந்து கொடுக்குறாங்களே, விசேஷத்தன்னைக்கா கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்க வேணாம். போனேன் வந்தேன்னு வரத்தை விட்டு விட்டு எங்க போய் மாட்டிக்கிட்ட? எந்த லேட்டு?
போன இடத்துல கொஞ்சம் குழப்பமாயிடுச்சு.
என்ன குழப்பம்? வில்லுங்க வாங்குறது சின்ன சமாச்சாரம், ஈஸி வாங்குறதுக்கு இவ்வளவு குழப்பமா?
கிளர்க்கு வரல மாமா.
என்ன போஸு, நாங்கெல்லாம் உன் சொத்துலயே பங்கு கேட்டு வந்திருக்கோம். வாங்கன்னு கூட ஒரு வார்த்தை மரியாதை கூட கூப்பிடல.
போஸ் முகமே சரியில்லையே, ஏதாவது பிரச்சனையா?
அவர் பொண்டாட்டிக்கு நம்ம மருந்து குடுக்கறோம்ல, அது கசக்குமோ இனிக்குமோன்னு கவலையா இருக்காரு போல இருக்கு.
பொறக்க பொறக்க பொம்பளையா பிறந்துட்டா என்ன பண்றதுன்னு யோசனை பண்றாரு போல இருக்கு.
ஏய்,
ஆமா, உங்க அப்பாவுக்கு அஞ்சு பொம்பளை புள்ள பொறக்கலையா? உங்க அப்பா சமாளிக்கல.
ஆ விடுங்க விடுங்க, என்ன விட்டுருங்க, சீக்கிரம் மருந்தை கொடுங்க.
அம்மா தானோ, உனக்கு எந்த நோய் நொடியும் வராம எந்த சீக்கும் வராம நல்லபடியா சுகப்பிரசவம் ஆகணும்னு கடவுளை நினைச்சுக்கிட்டு இந்த மருந்த குடிமா. குடுமா சரோ.
இந்தாக்கா. அப்பா, மருந்து கொடுக்கறதுனா நான் நிஜமாலே மருந்துன்னு நினைச்சேன்.
ஆ, நிஜமாவே அது மருந்தா தான் இருந்துச்சு. அந்த காலத்துல நாட்டு வைத்தியாரை வச்சு மூலிகையெல்லாம் வச்சு இடிச்சு இடிச்சு கொடுப்பாங்க. இப்ப அதெல்லாம் ஏது? அதுக்காக என்ன பண்றது? அஞ்சு கோயிலுக்கு போய் கோயில் தீர்த்தத்தை வாங்கி கர்ப்பஸ்திரிக்கு சுமங்கலி கையால் கொடுப்பாங்க. இப்போ தீர்த்தமா இருந்தாலும் அதுக்கு மருந்துன்னு தான் பேர்.
எனக்கு இந்த மருந்து மேட்ரு புரியவே இல்லப்பா. இப்போ காய்ச்சல் வந்தா மாத்திரை டானிக்லாம் கொடுத்து மருந்து சாப்பிடுன்னு சொல்றீங்க. இப்போ தனாக்காக்கு தீர்த்தத்தை கொடுத்து மருந்து கொடுக்கறதுன்னு சொல்றீங்க.
ஆ,
அன்னைக்கு போஸ் மாமா விஷம் சாப்பிட்டப்ப கூட மருந்து குடிச்சிட்டாருன்னு சொல்றீங்க.
ஏ சும்மா இரு, கண்டதெல்லாம் பேசிக்கிட்டே ஏக்கு தப்பா கேள்வியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறேன். ம், வாங்க வாங்க. ஆ,
மாமா, விஜய் எங்க?
இல்லையே, ஏன்?
இல்லை, சும்மா தான் கேட்டேன். மருந்து கொடுக்க கூட வரலையே, அதான்.
அப்பாடா வந்துட்டா பாரு. ஏமா இவ்வளவு லேட்டு? வேலையெல்லாம் முடிஞ்சா?
ஆ, முடிஞ்சதுப்பா. அக்கா, உனக்கு நல்லபடியா மருந்து கொடுத்தாச்சா?
ம். ஏ விஜி, கடைசியில நீ எனக்கு மருந்து கொடுக்க கூட வரல. நீ வேணா பாரு, நாளைக்கு என் புள்ள பிறந்து வந்து ஏன் சித்தி மருந்து கொடுக்க வரலன்னு கேள்வியா கேட்க போகுது.
சரி விடு தனு, அவளே களைப்பா வந்திருக்கா. விஜி நீ போ, போய் முகத்தை கழுவிட்டு லீலா உனக்கா காஃபி போட்டு வச்சிருக்கா, போய் சாப்பிடு போ.
சரிக்கா.
ஏமா உன் டாக்டர் எப்படி இருக்காரு?
ஆ நல்லா இருக்காருப்பா.
பாவமா நல்லவர். கூட்டம் தான் இல்லை ஆஸ்பத்திரியில. தனக்கு தானே பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு. அந்த ஆஸ்பத்திரிக்கு இவ விசேஷ நாள் கூட போய்கிட்டு இருக்கிறா. இவரே சென்னையில இருந்திருந்தாருன்னா நிறைய கூட்டம் இருந்திருக்கேன் இல்ல போஸ்?
ம் ஆமா.
நீ என்ன நிக்கிற, போ. தனு வேண்டாம், சொன்னா கேளு தனு.
அதெல்லாம் முடியாது, நீ வா. நான் மாமாவை தானே கேட்க போறேன், உனக்கு என்ன வந்தது?
ஐயோ தனு, என்ன தனு நீ?
பேசாம வான்னு சொல்றேன்.
தனு வேண்டாம், தனு வேண்டாம்.
மாமா நீ வா. மாமா மாமா, நான் உங்களை ஏதாச்சும் திட்டினேனா?
ம் ஏன் கேட்குற?
கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. உங்க வேலை விஷயமாவோ உங்க பண விஷயமாவோ ஏதாச்சும் திட்டினேனா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ கேட்டுக்க. இவ சொல்ற மாமா உங்க மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கா, கலையாவே இல்லையா? நான் சொன்னேன் எப்பவுமே மாமா மூஞ்சி அப்படிதான் இருக்கும்னு. கேட்க மாட்டேங்கிறா. நான் உங்ககிட்ட சண்டை போட்டேன்னா அதான் மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டீங்களா? சொல்லுங்க அவகிட்ட.
தனு மாமா, ஏன் மாமா ஒரு மாதிரியா இருக்கீங்க? நான் மருந்து கொடுக்கும்போது கூட உங்களை கவனிச்சேன், அதான் தனத்துக்கிட்ட கேட்டேன்.
தனம் எதுவும் சொல்லலை சரோ.
ஆ
இல்ல அப்புறம் ஏன் மாமா இப்படி இருக்கீங்க? ஏதாவது பிரச்சனையா? என்கிட்ட சொல்லக்கூடாத மாதிரி ஏதாவது பிரச்சனையா? சொல்லுங்க மாமா, சொல்லுங்க மாமா. நான் என்ன மூணாவது மனுஷியா?
ஒன்றும் இல்லை. அது வந்து
அட என்ன ரயில் மாதிரி போட்டு இழுத்துக்கிட்டு எதுவா இருந்தாலும் போட்டு உடைங்க.
இது ஒரு பொண்ணோட விஷயம்.
பொண்ணோட விஷயமா?
ஏய் ம் ஒரு பொண்ணு ஒருத்தன் கூட பைக்கில் போகிறத பார்த்தேன்.
எந்த பொண்ணு?
தெரிஞ்ச பொண்ணு தான், ரொம்ப நல்ல குடும்பம். அதை அவங்க கிட்ட எப்படி சொல்றதுன்னு தான் குழப்பமா இருக்கு.
ஐயோ ஏன் மாமா, நம்ம வீட்லயே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு, இதுல அடுத்தவங்க வீட்டு பிரச்சனை நமக்கு எதுக்கு? இப்படிதான் சரோ வெட்டி வேலை வீண் வம்பு இதெல்லாம் தலையில தூக்கி போட்டு வச்சுப்பாரு. மாமா நம்ம வீட்டு சங்கதியே நாரடிச்சிட்டு இருக்கு, அடுத்தவங்க வீட்டு சங்கதி நமக்கு எதுக்கு? மனசுல பெரிய இதே நினைப்பு.
தனு, மாமா வேற தெரிஞ்சவங்க வீட்டு பொண்ணுன்னு சொல்றாங்க. ஏன் மாமா ரொம்ப வேண்டியவங்க வீட்டு பொண்ணா?
ம் ஆமாம் சார், ரொம்ப தெரிஞ்ச பொண்ணு. உனக்கு ஏதாவது யோசனை தோணுதா?
என் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு என்னன்னு சும்மா இருக்க கூடாது மாமா. பாவம், ஒரு பொண்ணோட வாழ்க்கை பிரச்சனை. நீங்க சம்மந்தப்பட்டவங்க கிட்ட பேசிடுங்க மாமா.
அவங்க அப்பா ரொம்ப நல்லவர், பாவம். இதை அவர்கிட்ட சொன்னா தாங்கிக்குவாரான்னு எனக்கு தெரியல. ஆனா சொல்லாம இருக்கதும் சரின்னு படல.
மாமா, இந்த காலத்துல ஒரு பொண்ணு ஒரு பையனோட பைக்ல போறது ரொம்ப சாதாரணமான விஷயம். ஆனா இத நீங்க பெருசா எடுத்துக்கிட்டு குழப்பிக்கிறதுலயும் ஒரு நியாயம் இருக்கு. இதுல எந்த தப்பும் இல்லைன்னா?
நீ சொல்ற மாதிரியும் யோசிச்சு பார்த்த. அந்த பொண் அவங்க கூட பைக்ல போகையில பட்டு சேலை கட்டியிருந்தா. ஆனா பஸ் விட்டு இறங்கையில பாவாடை தாவணி கட்டியிருந்தா.
ம்,
அதான் ஒரே குழப்பம் ஆயிடுச்சு.
இது பாருடி சரோ, பொண்டாட்டி எத்தனை சேலை வச்சிருக்கானே தெரியாது, ஆனா ஊர்ல போற சேலையே நோட்டை விட்டுட்டு இருக்காரு. என்ன மாமா இளம ஊஞ்சல் ஆடுதாக்கும்?
நான் எவ்வளவு சீரியஸா பேசிட்டு இருக்கேன், விளையாண்டுட்டு இருக்கேன்.
என்ன தானோ இது? மாமா எவ்வளவு முக்கியமா பேசிட்டு இருக்காங்க, நீ ஏன் இப்படி விளையாடுற? எப்போ எதை பேசணும்னு உனக்கு தெரியாதா?
சரி சரி, அதுக்காக நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன ஒண்ணு திட்ட வேணாம். எவ்வளோ ஒருத்தி பைக்ல போனாலும் அதுக்காக நான் வாங்கி கட்டிக்கணுமா? ரெண்டு பேரும் பேசிக்கங்க, நான் வாரேன்.
தனோ.
ம் ம். விளையாடு.